Hi friends, welcome to Atman Tech. நமக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இந்த நியூஸை வந்து அனௌன்ஸ் பண்ணாமல் இருந்தாங்க, இப்போ பண்ணிட்டாங்க. அதாவது என்னென்னா, வாக்காளர் அட்டையுடன் வந்து ஆதார் எண்ணை இணைப்பது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து கட்டாயம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய வில்லிங்னஸ் மூலமாக வந்து இணைச்சிக்கலாம். தலைமை தேர்தல் ஆணையம் வந்து வாக்காளர் அடையாள அட்டையினுடன் ஆதார் எண்ணை இணைப்பதற்காக அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. வாக்காளர்கள் வந்து தாமாக முன் வந்து அனுமதி தரும் பட்சத்தில் அவர்களுடைய ஆதார் எண்ணையும் வாக்காளர் அடையாள அட்டை எண்ணையும் இணைப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பல்வேறு இடங்களில் இதற்கான பணிகளையும் தேர்தல் ஆணையம் வந்து துவங்கிட்டாங்க. ஒரே வாக்காளரின் பெயர் பல தொகுதிகளில் இடம்பெற்றிருப்பதை கண்டறிந்து நீக்குவதற்கு இந்த முறை பயன்படும் என தேர்தல் ஆணையம் தரப்பில் கூறப்படுறது. இந்த கட்டுரையில் இந்த முழுசாக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. வாக்காளர் அடையாள அட்டை என்னுடன் வந்து ஆதார் எண்ணை இணைப்பதற்கு வந்து 5 முறையில் நம்ம வந்து இணைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம நேஷ்னல் ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல், அதாவது NVSPங்கிற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வந்து சென்று நம்ம வந்து லாகின் பண்ணிக்கணும். அந்த லாகின்ல ஆதார் கலெக்ஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணி ஃபார்ம் வந்து 6B அப்படிங்கிற ஒரு ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்மை நம்ம கிளிக் பண்ணி நம்ம பூர்த்தி செய்யணும். அதில் உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில் இடம்பெற்றிருக்கும் எபிக் நம்பர் மற்றும் ஆதார் எண்ணை உள்ளிட வேண்டும். பின்னர் வெரிஃபை என்பதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் எண் வந்து ஓட்டர் ஐடியில் வந்து ஜாயிண்ட் ஆயிரும். இதை வந்து நம்ம எப்படி ஃபோன் மூலியமாக இணைக்கலாம் அப்படின்னா, உங்களுடைய வாக்காளர் அட்டையுடன் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணில் இருந்து திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை 1950 அப்படிங்கிற ஒரு எண்ணுக்கு டயல் செய்து நீங்கள் வந்து உங்களுடைய ஓட்டர் ஐடியில் ஆதார் எண்ணை வந்து இணைச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் SMS வாயிலாக இணைக்கணும் அப்படின்னா இதுதான் ஒரு எளிமையான முறை. 166 அல்லது 51 969 என்ற எண்ணுக்கு SMS அனுப்பலாம். இதில் வந்துட்டு நீங்கள் இணைச்சிக்கலாம். நம்ம ஆப் மூலியமாக இணைக்கணும் அப்படின்னா ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப் செயலி மூலமாக வந்துட்டு நம்ம லாகின் பண்ணி அதில் வந்து ஆதார் நம்பர் வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். அதிகாரிகள் வாயிலாக நீங்கள் இணைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கும் பூத் மட்டத்தில் வந்து அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இந்த விவரங்களை நீங்கள் தேர்தல் ஆணைய இணையதளத்திலோ கிடைக்கும். அங்கே அவர்கள் வழங்கும் விண்ணப்ப படிவத்தை நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணி கூட உங்களுடைய ஆதார் எண்ணை ஓட்டர் ஐடியில் இணைக்கலாம்.